ஹரிஓம் சிவசக்தி குருவே துணை. K M S M Kumari கலை களஞ்சியம், ராஜேஷ் ராசா. வணக்கம் நேயர்களே. நேயர்களே, என்ன நம்ம பார்க்க போகிறது பூட்டுப்பிரிவு. பூட்டுனா எப்படி லாக் பண்ணால் நம்ம பிரியது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாங்க பார்ப்போம். நேயர்களே, நம்ம இப்போ பார்த்த பூட்டினுடைய பெயர் பாலக்கம்பம் பூட்டு. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பேர் வந்தீங்கன்னா லேசாக அப்படி பிடிச்சி இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது செய்யக்கூடாது அப்படிங்கிறத செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் பண்ணி பார்க்கலாம், பண்ணி பாருங்கள், போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா நேயர்களே? இந்த சர்டிஃபிகேட்டை பாருங்கள். நம்ம ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ் அடித்த சர்டிஃபிகேட் எத்தனாவது வருஷத்தில் எத்தனாவது வருஷங்களாக அதில் கிளியராக தெளிவாக போட்டிருக்கோம். நீங்கள் பா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய பேர் பார்க்கல. அதை இந்த சர்டிஃபிகேட்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கினது, எவ்வளோ வேலிட்டோடு இருந்து எப்படிலாம் படித்து அனைத்து ஆசாமர் நம்ம சேனலில் போட்டிருக்கிற ஆசாமர்லாம் மிகப்பெரிய வல்லுநர்கள், மிகப்பெரிய பெரிய படித்த மேதைகளும் படித்த வல்லுநர்கள் நாலு பேருமே அப்படி தான். சரியா? இதில் நாலாவது இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு, அதாவது நிறைய எல்லாருமே, நான் யாரையும் குறிப்பிட்டு தனித்தனியாக சொல்றதை விட நாலு பேருமே சிறந்த ஒரு, இரண்டு பேரும் பயங்கரமாக படித்த மேதைகள், இரண்டு பேரும் நல்லா படித்த மேதை. அந்த இரண்டாவது இருக்கிறவங்களும் மூன்றாவது இருக்கிறவங்களும் நல்லா படித்த மேதை, படித்த பண்டிட்டாக இருந்து அவங்க பணிபுரிந்து இப்பொழுது நல்ல மாதிரி அவங்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்கள் இந்த குருவின் ஆசீர்வாதத்தினால் நானும் நல்லா இருக்கேன். சரியா? குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் ஆகாது என்று கூறுவார்கள். அப்படியானால் என்னை ஒவ்வொரு கலையிலையும் ஒவ்வொரு தொழிலிலையும் கால் எடுத்து வச்சா எப்படி வைக்கணும், இப்படி தான் வைக்கணும் அப்படின்லாம் என்னை பக்குவப்படுத்தி பலப்படுத்தி உங்கள் முன்னால் இப்படி கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு அன்போடு நன்றி. நாலு ஆசான்மார்களுக்கும் அந்த பலன் அவர்களுக்கும் உண்டு, அந்த எனக்கும் அந்த பலன் கிடைத்து கொண்டு நான் இப்போ நல்ல மாதிரி வைத்தியத்தில் ரொம்ப சிறந்து வழங்கி கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.